Bigg boss நிகழ்ச்சியிலிருந்து bharani வெளியேற்றப்பட்டதற்கான முக்கியமான காரணம் என்னன்னா, பெண்களுக்கிட்ட இவர் தப்பாக நடந்துக்கிட்டாரு, பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு காயத்ரி முதற்கொண்டு, ஜூலி முதற்கொண்டு, ஹார்த்தி, நமிதா, ரைசா எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்நேகன் கிறுக்கு கம்மநாட்டி என்ன சொல்கிறான்னா, உங்கள் பாதுகாப்பை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். குரங்கு கையில் பூமாலை. இந்த காரணத்துக்காகத்தான் தலைவலி வந்து அங்கே இருக்க முடியாமல், இந்த வார்த்தையெல்லாம் கேட்க முடியாமல், எல்லாரையும் நான் என் தங்கச்சி மாதிரி, என் தம்பி அண்ணன் மாதிரி தானே பார்த்தேன், என்ன நீங்கள் எப்படி இப்படி சொல்லலாம், நான் யாரை எந்த விதத்தில் தப்பாக பார்த்தேன் அப்படின்னு தாங்க முடியாமல் தான் bharani அங்கேருந்து எஸ்கேப் ஆக பார்த்தாரு. கடைசியாக ஒரு வழியாக இந்த கூட்டத்தில் என்னால் இருக்க முடியாது, வீண் பழியை என்னால் சுமக்க முடியாது அப்படின்னு Bigg boss வீட்டை விட்டுட்டு வாலண்டியராக வெளியில் போயிட்டாரு bharani. இதில் ஜூலி என்ன சொல்கிறான்னா, கஞ்சா கருப்பனை என்கிட்ட சொல்லிட்டு போனாரா, அவன் ஒரு மாதிரி பொம்பளை விஷயங்களில் அவங்ககிட்ட இருக்கும்போது நீ தனியாக இருக்காத, பொண்ணுங்கள்லாம் சேர்ந்து ஒட்டுக்கா போய் அவங்ககிட்ட பேசுங்க அப்படின்னு சொன்னாருன்னு ஜூலி சொல்லுது. உண்மையிலேயே சொல்லணும்னா bharani ஒரு இன்னசென்ட், அவருக்கு எதுவுமே தெரியல, ரொம்ப வெள்ளந்தியாக இருக்கிறாரு. இப்போ நாளைக்கே அவர் வெளியில் எங்கேயாச்சும் நடந்து போனால் இது மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க காதில் விழுந்தா நல்லா இருக்குமா? ரொம்ப தப்பு இல்லையா? இதை பற்றி நம்ம சொல்கிறத விட சினிமா துறையில் இருக்கிற சின்ன திரையில் ரொம்பவே பிரபலமான amith என்ன சொல்கிறாருன்னு கேளுங்களேன்.
வணக்கம். நான் இன்னைக்கு ஃபேஸ்புக் லைவ் பண்றதுக்கு காரணம் ஒரே ஒரு காரணம் தான். 2016 அச்சம் தவிர்னு ஒரு ப்ரோக்ராம்ல நான் கலந்துக்கிட்டேன். அந்த ப்ரோக்ராம்ல என் கூட bharani கூட ஒரு பார்ட்டிசிபெண்ட்டாக இருந்தார். அண்ட் அந்த ஷோ வந்து அது ஒரு ஃபியூ வீக்ஸ் நடந்துச்சு. அதில் நான் ஒரு 1 or 2 weeks இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் அந்த 1 or 2 வீக்ஸில் நான் bharani கூட நான் நிறைய பழகிருக்கேன். அண்ட் அவர் எப்படிப்பட்டவர் அதெல்லாம் எனக்கு ஓரளவுக்கு தெரியும். அவரோட மற்ற விஷயங்களை பற்றி நான் பேச விரும்பலை. ஏன்னா பட் ஒரு விஷயத்தை பற்றி நேற்று டெலிகாஸ்ட் ஆன எபிசோட்ல bharani இருந்தா வீட்டில் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு ரொம்ப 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 தவறான விஷயம். எனக்கு ரொம்ப பாதிச்சிச்சு அவங்க அப்படி சொன்னது. Because bharani என்ன இருந்தாலும் பெண்கள் விஷயத்துல ரொம்ப ரொம்ப ரெஸ்பெக்டபுல்லா நடந்துப்பாரு. அவர் அப்படி அவரோட ரெப்புடேஷன் அப்படி கொச்சப்படுத்துறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. எதனால அப்படி சொன்னாங்கன்னு எனக்கு சுத்தமா தெரியல. எதை வச்சு? ஏன்னா இது வரைக்கும் bharani யாரை பத்தி பேசியிருந்தாலும் நல்ல விதமா தான் பேசியிருக்காரு. யாரை பத்தியும் கேவலமா பேசாம இல்ல அவரோட ரெஸ்பெக்டபிள் இல்ல ரெப்புடேஷனை தரைக்குறைவா பேசுற மாதிரி யாருமே அப்படி பண்ணல. அது bharani அப்படி பண்ணவே இல்லை. ஸோ எதை வச்சு அவங்க அப்படி பேசினாங்கன்னு எனக்கு தெரியல. பட் நான் எதுக்கு இந்த ஃபேஸ்புக் லைவ் பண்றேன்னா, bharani என்னோட ஃப்ரெண்டா இல்லையான்னு சொல்ல என்னால கரெக்டா சொல்ல முடியாது. பட் bharani பத்தி ஓரளவுக்கு தெரிஞ்சதுனால it is my duty to tell all of you that அவர் வந்து ரொம்ப ஆக்சுவலா அந்த பெண்கள் விஷயத்துல இல்ல ரெஸ்பெக்ட், ஒரு எப்படி ரெஸ்பெக்டபுளா நடந்துக்கணுங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். அவருக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்காங்க. ஸோ இப்போ ரோட்ல நடந்து போனா மத்தவங்க அவரை பத்தி என்ன நினைப்பாரு எனக்கு என்னால உணர முடியும். Because அப்படி அவரோட ரெப்புடேஷனை ரொம்ப தரக்குறைவா பேசிட்டாங்க. அண்ட் யாருமே அவரோட சப்போர்ட்டுக்கு வரல. சில பேர் வந்து நான் பெண்களோட பாதுகாப்புக்கு நான் பொறுப்பு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் வந்து இது இல்ல என்னோட பாதுகாப்பை நான் பாத்துக்கிறேன், அவர் வந்து பைத்தியம் ஆயிட்டாரு அப்படி எல்லாம் சொன்னாரு. யாரையாவது அப்படி ஒரு வீட்டுல நான் 14 பேரை பூட்டி வச்சுட்டு எல்லாரும் ஒருத்தனை பத்தி அவ்வளோ கேவலமா பேசினா, இல்ல அவனை அப்படி தனி மனுஷனா ஒதுக்கிட்டா அப்போ யாருக்காவது கொஞ்சம் மன உளைச்சல் உண்டாக்கும். அது எப்படி? அண்ட் அப்படி இருக்கும்போது எல்லாரும் யாராவது கொஞ்சம் அவர்கிட்ட போய் பேச ட்ரை பண்ணி அட்லீஸ்ட் வையாபுரி அண்ணா ட்ரை பண்ணாரு, ஓகே. பட் எனக்கு இதுல கொஞ்சம் கூட இது எப்படி ஏன் இப்படி நடந்துட்டு இருக்குன்னு தெரியல. அவர் வெளியே வந்தது எனக்கு சந்தோஷம் தான். Because அந்த மாதிரி ஒரு மன உளைச்சலால் சகிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள இருக்கணும்னு அவருக்கு அவசியமே இல்லை. அவர் எப்படிப்பட்டவர் அதெல்லாம் நான் சொல்ல விரும்பல. பட் பெண்கள் விஷயத்துல அவர் ரொம்ப ரொம்ப சேஃப், அவர் ரொம்ப ரொம்ப ரெஸ்பெக்டபிள். நான் அவருக்கு சர்டிபிகேட் கொடுக்குறேன் அது அது அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்க வேணாம். இது என்னோட தனிப்பட்ட அபிப்பிராயம். நான் எல்லார்கிட்டயும் ஷேர் பண்ணணும்னு I feel it's my duty. Because அவரோட பையனையோ அவரோட பொண்டாட்டியோ ரோட்ல நிறுத்தி அவரோட புருஷனை பத்தி இல்ல அவரோட அப்பனை பத்தி தப்பு தப்பா பேசக்கூடாது, தப்பா நினைக்க கூடாது. அதான் என்னோட எண்ணம். Because ஒரு ரெப்புடேஷனை ஸ்பாயில் எல்லாரும் முன்னாடி ஒரு பெரிய சேனல்ல டெலிகாஸ்ட் ஆகுற ஷோல அவரோட ரெப்புடேஷன் ஸ்பாயில் ஆயிட்டா அப்போ ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த ரெப்புடேஷனை மறுபடியும் கொண்டு வரதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாகும். தயவு செஞ்சு இந்த வீடியோ பாக்குறவங்க நான் சொல்றேன், ப்ளீஸ் நான் சொல்றதை நீங்க நம்புனீங்கன்னா சந்தோஷம். Is a very honest, very respectable man. மற்ற விஷயத்துல நானும் அவரை கிண்டல் பண்ணிருக்கேன், அவர் வந்து இப்படி அப்படி அப்படின்னு it's all there. அது தப்புன்னு சொல்லல. அவரும் கிண்டல் பண்ணலாம், அதெல்லாம் பண்ணலாம். பட் இப்படி பெண்கள் விஷயத்துல அவர் இருந்தா பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றது ரொம்ப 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 பெரிய தவறு. அது ஒரு குற்றம் அப்படின்னு சொல்ல விரும்புறேன். ஏன்னா எல்லாரும் முன்னாடி சொல்றாங்க, 4 செவத்துக்குள்ள நான் ஜஸ்ட் 4 பேர் பேசுறாங்க அப்படின்னா ஓகே. பட் மொத்த தமிழ்நாடு பாக்குது, மொத்த உலகமே தமிழர்கள் எல்லா இடத்துலயும் பாக்குறாங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளவு கேர்லெஸ்ஸா பேசுறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. சாரி, நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். பட் I want to என்ன சொல்றது, அவரோட ரெப்புடேஷன் அவ்வளோ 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 இதாக ஸ்பாயில் ஆகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் அவ்வளோதான். I just want to convey this to all of you. And Bharani is innocent. Bharani இந்த மன உளைச்சலால சீக்கிரம் வெளியே வரணும்னு நான் விஷ் பண்றேன். All the best Bharani, God bless you.
Amith பேசின எல்லாமே உண்மையான விஷயங்கள் தான். bharani ஒரு இன்னசென்ட். இன்னொரு சான்ஸ் கிடைச்சி கண்டிப்பாக bharani Bigg boss வீட்டுக்குள்ளே போக முடிஞ்சா உள்ளே போய் அங்கே இருக்கவங்க எல்லாத்தோட முகத்திரையை கிழிக்கணும் அப்படின்றது பல ரசிகர்களின் வேண்டுகோளாக இருக்குது. உள்ளே வரும் பொழுது எவ்வளோ சந்தோஷமா என்னோட குழந்தைய kamalhasan சார் தூக்கியிருக்காரு, இந்த ஒரு விஷயத்துக்காகவாச்சும் நான் 100 நாள் உள்ளேயே கடப்பேன் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸோட உள்ளே போனார். ஆனால் உள்ளே போய் 15 நாளில் காதில் கேட்க முடியாததெல்லாம் பேசி அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு கூடையே இருந்து ஜூலியும் காலை வாரி விட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ரொம்பவே கொச்சப்படுத்தி பரணியை கீழே தள்ளி தள்ளி அந்த பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியில் தள்ளிட்டாங்க மிச்சம் இருக்கிற 12 கேண்டிடேட்ஸ். இதில் பிக் பாஸ் நிகழ்ச்சியிலேருந்து வரக்கூடிய பணத்தை நான் என் குடும்பத்துக்காக நான் செலவு பண்ண போகிறது கிடையாது, மக்களுக்காக நான் இதை செலவு பண்ண போகிறேன் அப்படின்னு bharani சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக bharani இந்த மன உளைச்சல்லேருந்து மீண்டு வர்றது கஷ்டம்தான். kanjakarupu எலிமினேட் ஆன அடுத்த நாளே bharani வெளியில் போனது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக அமைஞ்சிச்சு. ஏன்னா மக்கள் oviyaவுக்கும் பரணிக்கும் மிகப்பெரிய ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நிலைமையே ரொம்ப தலைகீழாக மாறி போச்சு. vijay TV share பண்ண ப்ரோமோவில் பரணிக்கு அப்புறமா oviyaவை டார்கெட் பண்ணியிருக்காங்க எல்லாருமே. ஸோ அடுத்த அவங்களோட டார்கெட் oviyaவை எப்படியோ ஒன்று வெளியில் தள்ளணும் அப்படின்றது தான். உண்மையை சொல்ல போகணுன்னா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே யாரெல்லாம் உண்மையாக இருக்காங்களோ அவங்களெல்லாம் அடித்து துரத்துறதுக்கு பார்க்குறாங்க. இதில் என்ன ஒரு சோகம்னா, நமிதா எல்லாருக்கும் ஆதரவாக தான் இருந்தாங்க. ஆனால் bharani விஷயத்தில் நமிதா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, bharani கொஞ்சம் லூசு மாதிரி ஆயிட்டான், பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கான், என்னோட சேஃப்டியை நான் பார்த்துக்கிறேன், உங்களோட சேஃப்டியை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் oviya மட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா, யாரும் போய் எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க, இது வரைக்கும் bharani உங்களுக்கு பிரச்சனையே கொடுக்கல, பிரச்சனை கொடுத்தாருன்னா அதுக்கப்புறம் தான் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு பரணிக்கு ஆதரவாக தான் இருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணியிருப்பீங்க, bharani இந்த ப்ரோக்ராம்லேருந்து வெளியில் போகும் பொழுது oviya மட்டும்தான் பாய் bharani அப்படின்னு சொல்லி வழி அமைச்சாங்க. 15 நாட்கள் எல்லாருமே ஒரே குடும்பத்தில் தான் இருந்திருக்கீங்க. இப்போ bharani வெளியில் போனதுக்கப்புறம் நீங்கள் ஒருத்தரை ஒருத்தர் மீட் பண்ணுறதுக்கு பல நாட்கள் ஆகலாம். ஸோ bharani வெளியில் போகும் பொழுது அட்லீஸ்ட் பரணியை வழி அமைச்சு வச்சு ஒரு ஆல் the best சொல்லியாச்சும் வெளியில் அமைச்சிருக்கலாம். அந்த ஒரே ஒரு நல்ல குணம் oviya கிட்ட மட்டும்தான் இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இது மாதிரியான தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம தமிழ் ஸ்பீடு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.